அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு திருமணமே நடக்கலை, ரொம்ப நாளாக இருக்குது, இன்னும் பார்த்துட்டே இருக்கோன்ட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு சிறந்த தகவலாக தான் இந்த பரிகாரம் தலம் உள்ளது. எங்கன்னா திருமணஞ்சேரி. அந்த கோயிலில் எப் பரிகார முறையும் எப்படி வழிபடலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு கூட கல்யாண வரம் தரும் திருமணஞ்சேரி திருத்தலத்தை தெரியும். புராதனமான இந்த ஆலயம் இன்றைக்கும் சந்தியத்துடன் புகழுடன் திகழ்கிறது. திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த ஊர் என்று அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நிகழ்ந்த தெய்வ சக்தி நிறைந்த பூமி இது. கன்னிகா தானம் செய்து நடத்தி வைத்தவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு. இந்த தெய்வ திருத்தலத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் விஷ்ணுவும் லட்சுமியும் நால்வருமாக அங்கேயே வாசம் செய்கிறார்கள் என்பது ஐதீகம். இப்படி பெருமை பெற்ற தலம் திருமணஞ்சேரி. கிழக்கே விக்ரமம் என்னும் காவேரி ஆறு, மேற்கின் கிளை நதியான காளி வாய்க்கால் இரண்டுக்கும் நடுவில் அமைந்த திருத்தலமே திருமணஞ்சேரி. பூமியின் பசுவாக பிறக்கும்படி பார்வதி சாபம் பெற்றாள். அப்படி பசுவான பார்வதி தேவி இங்கே வந்தபோது அந்த பசுமை மேய்க்கும் இடையனாக விஷ்ணுவும் உடன் வந்தார். சாப விமோச்சனம் பெற்ற பின் பார்வதி சிவபெருமானை மணந்தார். அப்போது விஷ்ணுவே பார்வதியை சிவனுக்கு நீர்வார்த்து கன்னியாதானம் செய்து வைத்தார். நான்முகனான ஸ்ரீ பிரம்மா புரோகிஸ்த ஸ்தனத்தில் இருந்து சிவ பார்வதி திருமண வைபவத்தை நடத்தி வைத்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருந்த திருமண காட்சியை தூணில் சிற்ப வடிவமாக தரிசிக்கலாம். திருமணஞ்சேரியின் மணந்து கொண்டதால் இங்குள்ள சிவனின் திருநாமம் கல்யாண சுந்தரேஸ்வரர், உற்சவரின் திருநாமம் உத்வாக நாத சுவாமி, அம்பிகை கோகிலாம்பாள். நடத்தி வைத்த மைத்துனர் விஷ்ணுவின் திருநாமம் லட்சுமி நாராயணன். ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக இருக்கும் உற்சவரின் ஸ்ரீ திருநாமம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள். சிவன் கோயிலுக்கு அருகில் சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் இருப்பது மேல திருமணஞ்சேரி. அங்கேதான் திருமணத்திற்கு வந்த முப்பது முக்கோடி தேவர்களையெல்லாம் விஷ்ணு வரவேற்றார். அதனால் அது எதிர்கொள்படி என்று பெயர் பெற்றது. கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தின் முக்கியமான திருவிழா அவரது திருக்கல்யாணம்தான். அந்த திருக்கல்யாணத்திற்கு இன்றைக்கும் சீர்வரிசைகள் லட்சுமி நாராயண பெருமாள் குடிக்கொண்டிருக்கும் எதிர்கோள்பட்டியிலிருந்து தான் கொண்டு செல்லப்படுகிறது. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஊரின் பெருமாள் மேற்கே பார்த்து இருக்கிறார். அதற்கு ஒரு காரணமும் சொல்லப்படுது. திருமணத்திற்காக கல்யாண சுந்தரரும் கோகிலாம்பாளும் கிழக்கு நோக்கி அமர அதை நடத்தி வைத்த அமைத்துனர் மகாவிஷ்ணு மேற்கே பார்த்து அமர்ந்தாராம். இங்கே அவர் லட்சுமியை பக்கத்திலோ அல்லது தன் திருமார்பிலோ தாங்கவில்லை. தாயாரை தன் மடியிலே தாங்கிய கோலத்துடன் அழகு ததும்ப காட்சி தருகிறார். திருமணஞ்சேரி பரிகார தலமாக விளங்குகிறது. லட்சுமி நாராயண கேட்டதை கொடுக்கும் வரதராஜமாவரும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரான இவரை வணங்கி வழிபட்டால் தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். பெருமாள் கோயிலில் உள்ள தன்வந்திரி பகவானுக்கு சஸ்த நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமைகளில் மூலிகை தைலாபிஷேகம் செய்வதும் நெய் தீபமேற்றி பதினோரு முறை வலம் வருவதும் உடல் ஆரோக்கியத்தை அளிக்கும். ராகு தோஷம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தின் ஐந்து தலை நாகருக்கு தீபமேற்றி வழிபடுகின்றனர். இப்படி சிவனும் விஷ்ணுவும் அருகருகே கோயில் கொண்ட திருமணஞ்சேரிக்கு வந்து தரிசித்தால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடந்தேறும். நல்ல வரன் அமைந்து இல்வாழ்க்கையில் சிறந்து வாழலாம் என்கின்றார்கள் பக்தர்கள். ஆக இந்தியாவில் காணப்படும் அனைத்து வகை கலாச்சாரங்களிலும் தர்மம் எனப்படும் அறம் மிக உயர்வானதாக போற்றப்படுகிறது. நம் தமிழ் இலக்கியங்களிலும் அறம் செய்தலை போற்றும் பல பாடல்கள் இருக்கின்றன. அத்தகைய அறம் செய்வதற்கு உறுதுணையாக இருப்பதுதான் இல்லற வாழ்க்கை முறையாகும். இளம் வயதில் இருக்கின்ற ஆணும் பெண்ணும் தக்க வயதில் திருமணம் செய்து குடும்பத்தை காப்பதோடு உலகிற்கு அறம் செய்ய வேண்டும் என்று அந்த இலக்கியங்களில் வலியுறுத்துகின்றன. அப்படிப்பட்ட சில சிறு சிறப்புகளை கொண்ட திருமண வாழ்க்கை உண்டாக ஒரு சிலருக்கு மிகவும் காலதாமதமாகிறது. மேற்கூறிய திருமண தடை தாமதங்களை போக்கும் ஒரு அற்புத தலமாக இருப்பது திருமணஞ்சேரி அருள்மிகு உத்வாக நாத சுவாமி கோயிலாகும். அங்கு திருமணஞ்சேரி கோயிலின் செய்ய வேண்டிய பரிகார முறை பற்றி பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கின்ற திருமணஞ்சேரி என்னும் ஊரில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ உத்வாகநாத சுவாமி திருக்கோயில் மிக பழமையான ஒரு திருத்தலம். சக்தியாகிய பார்வதி தேவி பூமியின் சிவபெருமானை திருமணம் செய்ய தவமிருந்து திருமணஞ்சேரி என்னும் இத்தலத்தின் சிவபெருமானை திருமணம் செய்ததாக கோவில் புராணங்கள் கூறுகின்றன. திருமணஞ்சேரி கோயிலின் திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய விரும்புபவர்கள் ஒரு சுப முகூர்த்த தினத்தில் திருமணஞ்சேரி கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு சென்றதும் முதலில் அக்கோயிலின் சப்தகிரி தீர்த்த குளத்தில் குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து கொண்டு இரண்டு மலர் மாலைகள், ரெண்டு தேங்காய், கற்பூரம், குங்குமம், மஞ்சள், நெய், சந்தனம், வெற்றிலை, பாக்கு போன்றவற்றை வாங்கி அர்ச்சகரிடம் கொடுத்து கோயில் மூலவராக இருக்கும் கல்யாண சுந்தரருக்கு மாலை சாற்றி வேண்டும். பிறகு சுந்தரர் மற்றும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். பிறகு அங்கு உள்ள நெய் தீபம் வைக்கப்படும் மேடையில் எண்ணி ஐந்து நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். மா பிறகு அங்கு திருமண மேடையின் கோயில் அர்ச்சகரால் வழங்கப்படும் எலுமிச்சை பழத்தை உப்பு சர்க்கரை சேர்க்காமல் தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு பிரசாதமாக வழங்கப்படும் மலர் மாலையை பத்திரப்படுத்தி உங்கள் வீட்டிற்குள் கொண்டு செல்ல வேண்டும். வீட்டிற்கு சென்றதும் தலைக்கு ஊற்றி குளித்துவிட்டு அந்த மாலையை முறை உங்கள் கழுத்தில் போட்டு இறைவனை மனதார வணங்கி அம்மாலையை உங்கள் வீட்டு பூஜை அறையிலே பத்திரமாக வைக்க வேண்டும். பிறகு கோவிலின் பிரசாதமாக கொடுக்கப்பட்ட விபூதி மற்றும் குங்குமத்தை தினமும் உங்கள் நெற்றியில் இட்டு இறைவனை வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்கின்ற தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக திருமணத்திற்கான வரம் அமையும் என்பது இப்பரிகாரம் செய்து பலன் கிடைக்க பெற்ற பக்தர்களின் கருத்தாக இருக்கிறது. மேலும் இந்த பத்திரப்படுத்தப்பட்ட மாலையானது திருமணம் ஆன உடனே திருமண தம்பதிகளான கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து திருமணஞ்சேரி கோயிலுக்கு வந்து கோயிலின் அந்த மாலையை குறிப்பிட்ட இடத்தில் இட்ட பிறகு அங்கிருக்கும் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வேண்டுதலை முடித்து தங்களின் விருப்பம் போன்ற காணிக்கையை கோயிலுக்கு செலுத்துவது நம்பிக்கையாக உண்டு. திருமணஞ்சேரி கோயிலின் பூஜை செய்ய படிகள் இருக்குது. ஒவ்வொரு கோயிலிலும் நீங்கள் அந்த கோயிலின் பிரார்த்தனை செய்ய வேண்டிய வரிசையும் உள்ளது. நாம் விரும்பும் எந்த சிலையையும் நாம் சுற்றி வர முடியாது. முதலாவதாக படியாக சொல்வது கோவிலுக்கு செல். இடதுபுறம் செல்வ கணபதியை காண்பீர்கள். முதலில் அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். படி இரண்டு, பிறகு சிவபெருமானை பிரார்த்தனை செய்துவிட்டு வலதுபுறத்தில் உள்ள அம்மன் சந்நிதிக்கு செல்லவும். இங்கு மீனாட்சி அம்மன் பதிமூணு வயது கோகிலாம்பாளாக வலது பக்கம் தலை சாய்த்து மூன்று வளைவுகளுடன் காட்சியளிக்கிறார். இந்த தோரணை அவள் திருமணத்திற்கு முன். படி மூன்று, இந்த பெரிய பிரதான மண்டபத்தின் இடது பக்கத்தில் மிக முக்கியமான கல்யாண சுந்தரேஸ்வரர் சந்நிதி மற்றும் மண்டபம் உள்ளது. மண்டபத்திற்குள் நுழைந்து இடதுபுறம் திரும்பவும். கல்யாண சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு நேர் எதிரே இங்கு நெய் தீபங்களை ஏற்றவும். பிறகு கல்யாண சுந்தரேஸ்வரர் தெய்வங்களை திருமண கோலத்தில் உள்ளன. மீனாட்சி அவரது வலதுபுறத்தின் கல்யாண கோலத்தின் தரையை பார்த்து கொண்டிருக்கிறாள். எனவே திருமணமான பெண்கள் எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் இப்போது மணமகனின் வலதுபுறத்தில் நிற்க வேண்டும். நமது திருமண தடைகளை நீக்க அர்ச்சகர்கள் இங்கு சடங்குகளை செய்கிறார்கள். நான்கு, நீங்கள் தீபங்கள் ஏற்றியவுடன் அடுத்த தொகுதிக்காக காத்திருங்கள். சம்பந்தப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மட்டுமே அடைப்புக்குள் அமர்ந்துள்ளனர் மற்றும் உடன் வருபவர்கள் இந்த அட்டையை சுற்றி உட்கார வேண்டும். திருமணத்திற்கு பிறகு சடங்குகளை முடிக்க வரும் தம்பதிகள் மற்றும் பெற்றோர் அடைப்புக்குள் அமரலாம். நீங்கள் பெற்றோராக இருந்தால் நீங்கள் அடைப்புக்குள் நுழைந்த உடனே பாதிரியாரிடம் தெரிவிக்கவும். செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகள் பற்றி அனைத்து மாலைகளையுமே அர்ச்சனை டிக்கெட்டுகளுடன் முதலில் சேகரிக்கவும். அவர்கள் அனைத்து மாலைகளையும் கடவுளின் காலடியில் வைத்து ஒவ்வொரு மாலையை மனைவிக்கு அணிவிக்க வேண்டும். சங்கல்பம் செய்து தட்டு எடுக்கப்படுகிறது. தேங்காய் உடைக்கப்படுகிறது. அர்ச்சனை பின்தொடர்ந்து வழக்கம் போல் ஆரத்திற்கு பிறகு தட்டை திருப்பி கொடுக்கப்படுகிறது. பூசாரிகளுக்கு தட்டில் ரூ பத்து அல்லது இருபது ரூபாய் விடுங்கள். செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பார்த்தோன்னா விபூதி, குங்குமம். பிரார்த்தனைக்கு பிறகு ஓர் மண்டலம் சிறுவர்கள் அல்லது பெண்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. எலுமிச்சை உப்பு அல்லது சர்க்கரை சேர்க்காமல் சிறுவர்கள் அல்லது பெண்கள் மட்டுமே குடிக்க வேண்டும். மற்றவர்கள் குடிக்கக்கூடாது. மறுநாள் காலை சிறுவன் அல்லது பெண் குளித்த பிறகு இந்த மாலையை அணிவித்து பூஜை செய்து எலுமிச்சை சாற்றுடன் சிறிது தண்ணீர் குடிக்க வேண்டும். பின்னர் திருமணம் முடிந்து மீண்டும் மனைவியுடன் வரும் வரை மாலையை பிளாஸ்டிக் பையில் வைக்காமல் துணி பையில் வைத்திருங்கள். அதே மாலை இங்குள்ள கோவில் தொட்டியிலும் போடப்படுகிறது. தேங்காய் குடும்பம் முழுவதும் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஜனன கல ஜாதகத்தின் செவ்வாய் வலிமை பெற்றவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் நல்ல கதிர்வீச்சுகள் நன்மை தருகிறது. அதனால் இந்த கருங்காலி மர கட்டையால் செய்யப்பட்ட மாலையை மேஷம், ரிஷிகம், மிதுனம் ராசிகள் உள்ள சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அணியலாம். கருங்காலி மாலையை விரும்புபவர்கள் இந்த வீடியோவில் கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.